பானு கொஞ்சம் நல்லது தள்ளி உட்காரு. இதுக்கு மேல தள்ளி உட்கார நான் சின்ன பொண்ணை தள்ளி விட்டுட்டு உட்காரணும்.
ம் சண்டை போட்டுக்கிட்டே வாங்க ரெண்டு பேரும். எதுக்கு போறோம் என்னத்துக்கு போறோன்ற அறிவே இல்லை.
இல்லை சின்ன பொண்ணு, நான் கொஞ்சம் விட்ட கீழேயே விழுந்துருவேன் போல, அதனால தான் கொஞ்சம் தள்ளி உட்கார சொன்னேன். நம்ம என்ன பிரச்சனைக்கு போறோம், இந்த நேரத்துல போய் உட்கார இடம் இல்லைன்னு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கீங்க. பாத்தியாக்கா இந்த நூறுக்கு கொழுப்ப நல்ல சின்ன பிள்ளையாட்டம் முன்னாடி உட்காந்துக்கிட்டு பல்ல வேற காமிச்சுக்கிட்டே வாரா. ம் நானும் நோட் பண்ணிக்கிட்டே தான் வரேன், என்னென்ன பண்றான்னு பாப்போம்.
அப்புறம் வணக்கா நல்லா வசதியா இருக்கா உட்காந்துட்டு வர்றது?
ஆ எனக்கு என்ன சின்ன பொண்ணு நல்ல வசதியா இருக்கு. உனக்கு சாந்திக்கு நடுவுல பாதுகாப்பா உட்காந்துட்டு வரேன்.
சரி, அப்புறம் எதுக்கு என்ன எட்டி உதச்சிட்டே வரீங்க? காலை கீழே போடுங்க.
அச்சோ சாரி சின்ன பொண்ணு, கவனிக்கவே இல்லை.
ம் பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏன் சின்ன பொண்ணு வண்டிக்கு சீட்டு மாத்தலையோ?
ஏங்கா ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல சின்ன பொண்ணு, உட்காந்து உட்காந்து பின்னாடி வலிக்குது, அதனாலதான் கேக்குதா வண்டி சீட்டை மாத்தணுமான்னு.
மீதி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வரீங்களே, உங்களுக்கு வலிக்குதா என்ன?
எனக்கெல்லாம் வலிக்கல சின்ன பொண்ணு, நான் எங்க உட்காந்துட்டு வரேன், நான் தொங்கிட்டுல வரேன்.
அப்ப சாந்தி அக்கா உங்களுக்கு மட்டும்தான் வலிக்குது. மாத்த வேண்டியது வண்டியோட சீட்டை இல்லை, உங்க சீட்டை. சில பேர் வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம இருந்தா கூட எல்லா இடமும் வலிக்கும் அக்கா.
அப்போ சாந்திக்கு வலிக்க தான் செய்யும். ம் போறது ஓசி, இதுல ஏசி கேக்குதாம்ல ஏசி. ஏக்கா இந்த நூறு எனக்கு ரொம்ப தான் ஓவரா பேசுதா. ம் நம்மளை பத்தி தெரியல அவளுக்கு சரியா, நம்ம எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியல அவளுக்கு. தெரிஞ்சா பேசுவாளா இப்படி? ம் ம் கரெக்டா சொன்னீங்க. ஏக்கா மூஞ்சி துப்புன்னு சோகமாயிட்டு என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை பானு, இவளுக்கு பிரியாணி போடுவாள்கன்னு என் முருங்காயை வேற நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். நான் திருடி எடுத்துட்டு வந்த மாதிரி என்கிட்ட இருந்து எவனாவது திருடி எடுத்துட்டு போயிடுவானு ஒரு பக்கம் பயமாவே இருக்கு. எனக்கு அப்பயே டவுட் வந்துச்சு, நீ கருணை உள்ளம் கொண்டு முருங்காயை ஊர் உலகத்துக்கு தரப்போறேன்னு சொல்லும் போதே இது நீ உன் காய்ச்சி போட்டு வாங்கியிருக்க மாட்டேன்னு எனக்கு அப்பயே ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்போ உன் வாயிலே வந்துருச்சு, நீ திருடிட்டு வந்திருக்கேன்னு. திருடி. ஐயோ நம்மளே உளறிட்டோமே. சமாளிப்போம். இல்ல பானு, திருடிட்டு வந்தேன்னு சொல்லல, திருஷ்டி சுத்தி போடணும்னு சொன்னேன். மத்தவங்க பார்த்தாங்கன்னா கண்ணு வச்சிருவாங்கல்ல, அப்புறம் அவங்க என்கிட்ட இருந்து திருடிட்டு போயிட்டா என்ன பண்றது? அதனாலதான் திருஷ்டி சுத்தி போடணும்னு சொன்னேன். இது வண்டியில போறதுனால ஓவர் காத்தடிக்குதுல, அதனாலதான் நான் திருஷ்டின்னு சொன்னது உனக்கு திருடின்னு கேட்டுட்டு இருக்கு போல.
நல்லா சமாளிக்குதா பாரு. இருந்தாலும் நம்மளும் நம்பின மாதிரியே நடிப்போம். அப்பதான் ஒரு நாலு முருங்கா கொடுப்பா. சரியா சொன்னீங்கக்கா, வண்டியில வேகமா போயிட்டு இருக்கனால நீங்க திருஷ்டின்னு சொன்னது எனக்கு திருடின்னு கேட்டுடுச்சு. பின்ன உங்களை மாதிரி நல்ல ஆட்கள் இருக்க போய் தானே தமிழ்நாட்டுல மழையும் புயலும் போகாம அப்படியே இருக்கு. எப்படி நம்பிட்டடோய். ஏன் சின்ன பொண்ணு, ஏன் பிள்ளைக்கு ஸ்கூல் விடுறதுக்கு டைம் ஆயிட்டு, நம்ம போறப்ப அப்படியே பிள்ளைய கூட்டிட்டு போயிடுவோமா? அதே மாதிரி சின்ன பொண்ணு, நைட்டுக்கு வீட்டில் சோறு என்ன ஆக்குறதுன்னு தெரியல. அதனால இட்லி தான் ஊற்றணும், மாவு வேற இல்லை. போறப்ப அப்படி இட்லி மாவு வாங்கிட்டு போயிடுவோமா?
ஏக்கா நம்ம என்ன பண்ணுவோம்னா மாவு வாங்கிட்டு போயிட்டு
ஆ
இட்லியில தோசை சுட்டு
ஆ
நல்லா தின்னுட்டு பிறகு போய் சண்டை போடுவோமா?
ஆ சரிதான் சின்ன பொண்ணு. அடியே சாந்தி, அங்க ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு, அதை தட்டி கேட்க போலான்னு கிளம்பிட்டு இப்ப இட்லி சுட்டு சாப்பிடணுமா உனக்கு? சே, என்ன பொம்பளைகளோ. யாத்தாடி யாத்தி, இவ வாய மூட முடியலையே. ம், ஓவரா தான் கட்சின்னு போடுதா.
ஏக்கா வணக்கா, வீட்டில் ஃபோன் பண்ணி யாரையாச்சும் பிள்ளைய கூட்டிட்டு வர சொல்லுங்க. நம்ம போறப்பெல்லாம் கூட்டிட்டுலாம் போக முடியாது, ரொம்ப கஷ்டம்.
பாத்தியாக்கா இந்த சின்ன பொண்ணு, அந்த எருவு மாடு மாதிரி இருக்காளே அந்த நூறு, அவளை தூக்கி முன்னாடி உட்காரச்சுப்பா. ஆனா ஏன் பிள்ளைய கூட்டு போக மாட்டாளாம். சரி, யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி பிள்ளைய கூட்டு வர சொல்லு. ஹலோ, எங்க?
ம் சொல்லு பானு. எங்க?
சும்மா இரு சின்ன பொண்ணு. எங்க, நான் இங்க கொஞ்சம் ஒரு அவசர வேலையா வெளியே வந்திருக்கேன், நீங்க போய் பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
அப்படி என்ன அவசர வேலை உனக்கு பிள்ளையை கூட்டு வர்றதுக்கு இல்லாம?
நம்ம சரோஜாக்கா பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிட்டே, அதுக்காக நியாயம் கேட்க போறேங்க.
என்ன சொல்ற? சரோஜாக்கு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிட்டா, அதுக்காக நியாயம் கேட்க போறியா?
என்னடியம்மா இது, சரோஜா பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிட்டா? ஒரு நாள் அந்த பையன் ஒருத்தன் கூட வண்டியில போனாலே அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டானோ? கோயிலுக்கு சாமி கும்பிட எல்லாரும் போயிருக்காங்கங்க. அங்க தெரியாத எவனோ ஒருத்தன் வந்து பின்னாடி தாலியை கட்டிவிட்டான்.
அடக்கடவுளே, என்னடி சொல்ற? எவனோ ஒருத்தன் தாலி கட்டி விட்டானா? சரி இருங்க, முடிஞ்சளவுக்கு பிள்ளையை கூப்பிட்டு நான் வீட்டில் விட்டுட்டு நானும் வரேன். எங்கன்னு அட்ரஸ் மட்டும் எனக்கு அனுப்பி வைக்கிறியா?
இல்லைங்க, உங்க சேவை இப்போதைக்கு எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நாங்களே ராணுவ படம் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணி கூப்பிடுதேங்க. நீங்க பிள்ளைய மட்டும் வீட்டுல கூப்பிட்டு வந்து வச்சுட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து விடுங்க, சரியா?
ம் கல்யாணம் ஆனவங்களா நியாயத்தை கேட்கணும்னா நிறைய ஆம்பளைங்க தான் இங்கே கேட்க வேண்டியதா இருக்கும். நீங்க பண்ற அக்கப்பருக்கு. சரி போய் கேட்டுட்டு வாங்க, நான் போய் பிள்ளையை ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வரேன்.
நான் இல்லைன்னா ஒரு கொண்டையை கூட ஒழுங்கா போட்டுக்க முடியாத மண்டை உங்க மண்டை. இதுல உங்களுக்கு நாங்க வந்து அக்கப்பர் பண்றோமா? போய் குழந்தைய கூட்டிட்டு வாங்க ஸ்கூல்ல இருந்து.
இப்ப எந்த ஒரு கடையா இருக்கா இந்த கிளி கிளிக்கிறாயா?
மிஷன் ஆன். உடனே இந்த விஷயத்தை போய் நாங்க மட்டும் சொல்லி ஆகணும்.
இன்னும் ஊர் இருக்கிறவருக்கு சொல்லிடுறாங்க, மாடு வச்சிருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, பாலை ஊத்துறாங்க, தேன் ஊத்துறாங்க, பன்னீர் ஊத்துறாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனா இதுகளை மேய்க்கிறதும் பண்ற கஷ்டமும் நமக்கு தானே தெரியுது. இந்தாப்பா நல்லா தின்னுப்பா, இந்தாப்பா சாப்பிடுப்பா. பெத்த பிள்ளைங்க தான் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குதுன்னா இந்த மாதிரி மாடுங்க கூட நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குதுங்க. என்னை விட ஒசரமா இருக்கீங்கன்ற ஒரே கொழுப்புனால பில்லு போட்டா திங்கிறது கிடையாது, பால் நிறைய ஊத்துறது கிடையாது. போடுற தீனிக்கு ஒழுங்கா பால் நிறைய கொடுங்க, அப்பதான் நல்லா வியாபாரம் பண்ணி பெரிய ஆளாக முடியும். நானி சரியா புரிஞ்சுதா? அம்மா எம்மா எம்மா, இந்த ஜானில வலிக்கு விழுறதே என் வாழ்க்கையா போச்சே, எழுந்துக்கவே முடியலையே. திங்கிறது போட வேண்டியது, திங்கிறது போட வேண்டியது. இப்பதானே சத்த நேரத்துக்கு முன்னாடி எடுத்து போட்டேன். பால் மட்டும் நல்லா கறந்து கொடுக்காதீங்க. இதுல சாணியில போட்டு எனக்கு விழுந்து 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 வாரி என் பல்லு மூஞ்சி வாய் எல்லாம் பேந்து போகணும். ஆ எம்மா கால் ஒரு பக்கம் பிடிச்சிட்டு போலையே, நிக்கவும் முடியல நடக்கவும் முடியல, என்ன பண்றது தெரியலையே. ஏய் chinnaponnu, அங்க போயிரு, லக்ஷ்மி அக்கா நிக்கிறாங்க பாரு.
ம் சரி அக்கா, இவங்களையும் கூட கூட்டிட்டு போயிடலாம் சரியா?
அதுக்கு நம்ம காரு கொண்டு வந்திருந்தா போயிருக்கலாம், நல்லா சௌரியமா உட்காந்துக்கிட்டே. நம்ம டூ வீலர், அதுவும் இந்த சீட்டு வேற சரியில்லை, இதுல எப்படி நம்ம அஞ்சு பேர் போக முடியும், கஷ்டம் இல்ல.
சரி, ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு.
ஆமா ஆமா chinnaponnu, நானா இருக்க போய் எப்படி சமாளிச்சு உக்காந்துட்டு வரேன். வேற யாராச்சும் இருந்திருந்தாங்க வச்சுக்கோயேன், எப்பயோ கீழே விழுந்துட்டு இருப்பாங்கன்னா பாத்துக்கோயேன்.
நாலு முடி பாவம் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு வாரீங்க? பேசாம வீட்டு பார்த்து போங்க, நான் வந்து லக்ஷ்மிக்கா கூட்டிட்டு போறேன்.
ரொம்ப ஓவரா தான் போகுது chinnaponnu. நானும் ஒரு நாள் ஸ்கூட்டி வாங்கி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவேன். ம்
வீட்டையே ஒழுங்கா கூட்ட தெரியாது நாலு முடிக்கு, இதுல ஸ்கூட்டி கேக்குதாம்ல ஸ்கூட்டி.
போதும் நிறுத்து chinnaponnu, வர கோவத்துக்கு இப்ப இறங்கி போயிடுவேன் பாத்துக்கோ.
ம் இறங்கிதான் போக தேவையில்ல, நான் அப்படியே ஓடிட்டே தான் போவேன், எகிரி குதிங்க. ஏக்கா பானுக்கா, நாலு முடி நிஜமாவே எகிரி குதிச்சிட்டா போலயே.
இல்ல இல்ல chinnaponnu, என் பக்கத்துல தான் உட்காந்துட்டு வராங்க.
சரி, எப்ப குதிப்பாங்களாம் கேட்டு சொல்லுங்க.
எம்மா நான் நிஜமாவே போறேம்மா.
சும்மா தான்க்கா சொன்னேன், கோச்சிக்காதீங்கக்கா.
சரி chinnaponnu, இவங்களை எப்படி ஏத்திட்டு போறது அதை சொல்லு.
அக்கா இந்தங்கக்கா பானு அக்கா, சாந்தி அக்கா, பிடிங்க பிடிங்க.
சின்ன பொண்ணு நிறுத்தி, எங்கதான் கூட்டு போறீங்க? அதுவும் என்ன இப்படி உட்கார வச்சு கூட்டு போறீங்க?
ஏன்க்கா இப்படி பண்றீங்க? மாடு பின்னாடியே சாணி போடுமா போடாதான்னு பார்த்துக்கிட்டே நிற்கிறீங்களே, இப்படி பின்னாடியே பார்த்தா மாட்டுக்கு கூச்சமா இருக்காது?
ஏம்மா நீ எது கேட்கறதா இருந்தாலும் வண்டியை நிப்பாட்டிட்டு கேளுமா. இப்படி என்ன உட்கார வச்சு கூட்டு போனா எனக்கு தலையெல்லாம் சுத்துது. தயவு செய்து வண்டியை நிப்பாட்டுமா.
அக்கா எவ்வளோ பெரிய முக்கியமான வேலைக்கா போயிட்டு இருக்கோம். ஆ இந்த நேரத்தில் போய் வண்டியை நிறுத்து, வெங்காயத்தை நிறுத்துன்னு கம்முன்னு வாங்கக்கா.
ஏன் chinnaponnu ஒரே பேட் ஸ்மெல்லா வருது chinnaponnu?
ஏன் லக்ஷ்மி அக்கா ஏதோ வேலைக்கிலேயே பார்த்து விட்டீங்களா? ம்
ஆமா chinnaponnu, ரொம்ப பேட் ஸ்மெல்லா வருது. ஏய் என்னை இறக்கி விடுங்களே. சாணி நாத்தம் வருது. எக்கா சூவை தள்ளி வைங்க ப்ளீஸ். இரு இரு சாந்தி, தள்ளி வைக்கணும் இரு. இப்ப எனக்கு நாத்தம் வருது, கீழே போடுங்க காலை. என்னை கீழே இறக்கி விடுங்கம்மா, நான் பண்ணி என் வேலையை போய் பாக்குதேன். ஆமா ஆமா chinnaponnu, இந்த அக்காவை கீழே இறக்கி விட்டுல ஷூல இருந்து வர சாணி கப்பு தாங்கல.
ஏக்கா கொஞ்ச நேரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கக்கா, இதோ போயிடலாம்.
ஏம்மா ஏன் எங்கம்மா கூட்டிட்டு போறீங்க என்ன? என்ன விடுங்கம்மா, என் மாடங்க தனியா அனாதையே கிடக்கு, நான் வேற வீட்டுக்கு போகணும், சமையல் ஆக்கணும், விட்டுருங்கம்மா என்னைய. ஏன் அக்கா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? அம்மா, என்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்லம்மா, கீழே இறக்கி விட்டுட்டு பிறகு சொல்லுங்கம்மா. எனக்கு மண்டையில இருக்கிற மூளை வாய் வழியே வந்துடும் போலம்மா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை லக்ஷ்மி அக்கா, வாய்ப்பே இல்லை. மண்டையில் மூளை இருந்தால் தானே வாய் வழியே வரும், மூளை தான் இல்லையே.
என்னை இறக்கி விட்டுச்சுல பொண்ணே. லக்ஷ்மி அக்கா உங்களுக்கு விஷயம் தெரியாதா? நம்ம சரோஜா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணு பிரீத்திக்கு கல்யாணம் ஆயிட்டாக்கா. என்னடி சொல்ற பானு, நம்ம பிரீத்திக்கா கல்யாணம் ஆயிட்டு? ஆமா ஆமா லக்ஷ்மி அக்கா, அதுக்காக நியாயம் கேட்கறதுக்கு இப்ப நம்ம எல்லாம் வண்டியில போய்கிட்டு இருக்கோம். அடக்கடவுளே, எனக்கு இது தெரியவே தெரியாதே. யாருதான்ப்பா கல்யாணம் பண்ணா? அக்கா அந்த ஈஸ்வரி இருக்காளே, அந்த ஈஸ்வரி பையன்தான் பின்னாடி வந்து தாலியை கட்டி போட்டான். அம்மாடியோ, அந்த ஈஸ்வரி பையனா? ஈஸ்வரி வீட்டுக்கா இவ வாழ போறா? ஐயோ இவ வாழ விட மாட்டாளேம்மா. ஆமாங்கக்கா, சொத்து பிரச்சனையால தான் இந்த மாதிரி பின்னாடி வந்து தாலியை கட்டி போட்டான் அந்த பையன். அவங்க அம்மா சொல்லி இப்படி பண்ணிட்டாங்க.
இப்படி தொங்கிட்டு வரும்போதே ஊருக்கதை இவ்வளோ வேகமாக தெரிஞ்சுக்கிறீங்களே, நீங்களாம் நல்லா உட்காந்துட்டு வந்தால் என்னம்மா ஊருக்கதை கேட்பீங்க?
ஏறுங்கம்மா. ஏக்கா விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் அக்கா? நம்ம சரோஜா பொண்ணு இருக்காளே, அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டாண்டி. என்ன என்ன சொல்ற? எப்ப கல்யாணம் ஆச்சு? அட இன்னைக்கு தான் ஆச்சான். எவனோ ஒருத்தன் பின்னாடி இருந்து வந்து தாலி கட்டி போட்டானாட்டி. அன்னைக்கு அவன் கூட வண்டியில ஏறிட்டு போனாலே அவன் தான் தாலியை கட்டி போட்டானோ என்னவோ. அவனாதான் இருக்கும், பிறகு வேற யாரா இருக்க போது ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டானோ என்னவோ. ஆ இருக்கும் இருக்கும்.
chinnaponnu சீக்கிரமா போ chinnaponnu, ரொம்ப நேரம் இந்த அக்காவை தூக்கிட்டே வர்றது கையெல்லாம் வலிக்குது.
ஏக்கா இன்னும் ரெண்டே நிமிஷத்துல போயிருவோம், கொஞ்சம் பொறுத்துக்கங்க.
கை வலி கூட பரவாயில்ல chinnaponnu, ஆனா இந்த சாணி கப்பு தாங்கலை. சை ஏன்க்கா அதான் சாணியில விழுந்து பிறண்டு வாரிருக்கீங்கன்னு தெரியுதுல்ல, ஷூவை கழட்டி போட்டுட்டாச்சும் நிக்கலாம்ல, அது ஏன் ஷூவை போட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா? பெரிய ஜாக்சன் தோரண நினப்பு மனசுக்குள்ள. போதும் நிப்பாட்டி, நான் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு என் வேலையை பார்க்கலாம்னு நினைச்சேன். நீங்க இப்படி என்ன கூட்டிட்டு போவீங்க எனக்கு எனக்கு தெரியும். நான் என்ன கனவா கண்டேன்?
புச்சுக்கு வந்துட்டோம். ஐயோ, ஒரு அவசரத்துல எகிரி குதிச்சிட்டோமே. இங்க பார்த்தா நம்ம வண்டி விழுந்து கிடக்கே.
அடி chinnaponnu, உனக்கு நாங்க விழுந்ததுல கண்ணுக்கு தெரியலையா? உன் வண்டி விழுந்தது மட்டும் தான் தெரியுதா?
ஐயோ சாரி சாரி அக்கா. அக்கா நூறு அக்கா வெளியே வாங்கக்கா.
கடவுளே, நான் இவ்வளோ திருடி திங்கியும் நீ என்ன கூட்டிட்டு வந்து சொர்க்கத்துல விட்டுருக்க. ஒரே வெள்ளை வெள்ளையா மேகமூட்டமா இருக்கே. நான் சொர்க்கத்துக்கு வந்துட்டேன் போலயே. கடவுளே, என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிப்பா.
ஆமா நாலு முடி எங்க?
அதோ அந்த கார் மேல இருக்கா பாரு.
நாலு முடி
யாரு? சின்ன பொண்ணா?
எழுந்திரு நாலு முடி.
நான் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு வந்திருக்கேன்னு பார்த்தேன், நீயும் சொர்க்கத்துக்கு வந்திருக்கியா?
பண்றதெல்லாம் திருட்டுத்தனம் மொளை மாதிரி தானோ. இதுல சொர்க்கத்துக்கு போகணுமால? சொர்க்கத்துக்கு இறங்கி வா நாலு முடி. கார்ல கூட்டு போ கார்ல கூட்டு போன்னு சொல்லிட்டு கிடந்தேன். கடைசியில பார்த்தா கார் மேலேயே ஏறி படுத்துக்கிட்டு இருக்கேன்.
உன்னை நம்பி ஏறி வந்து பாரு சின்ன பொண்ணு, எங்கதான் எதையாவது கொண்டு அடிச்சுக்கிறோம். சை, சொல்லாம கொள்ளாம எகிரி குதிக்கிற, எங்க உயிருக்கெல்லாம் என்ன உத்தரவாதம்?
அடுத்த வாட்டி சொல்லிட்டு குதிக்கிறேன்க்கா.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு சின்ன பொண்ணு. சாணி நாத்தமா நாறுது வேற. சின்ன பொண்ணு லக்ஷ்மி அக்கா எங்க?
லக்ஷ்மி அக்கா வரும்போதே இறங்கிட்டாங்களா?
ஐயோ இல்ல சின்ன பொண்ணு, நான் தான் என் கையில உங்களை புடிச்சிட்டு வந்தேன். எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. ஐயோ அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு போலயே. தேடுங்க தேடுங்க, இங்க இருக்கேன். அக்கா எழுந்துருங்க அக்கா.
சரி நான் போய் என் வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இவ கூட இனிமே வண்டியில ஏறவே கூடாது. ஏறினா உயிருக்கு உத்தரவாதமே கிடையாதுப்பா. சரியா சொன்ன பானு, அதுவும் என்னெல்லாம் நீங்க ரொம்ப சீக்கிரமால கண்டுபிடிச்சிட்டீங்க. சரி விடுங்க, வண்டியில போறப்ப வரப்ப இந்த மாதிரி அடிபடுறது விழுறதுலாம் சகஜம்தான். அதுக்காக ஓசில போற மாதிரி வருமா என்ன? பஸ்ல எல்லாம் வந்திருந்தா இன்னைக்கு காசு கொடுத்துல வந்திருக்கணும். இந்த மாதிரி ஓசியா வரும்போது இதெல்லாம் தான் செய்யும், அதுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. நம்ம லட்சுமி அக்காவை சும்மாவே நம்ம தேட வேண்டியதாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க குள்ளமாக இருக்கிற நேரம் தரையோட தரையாக தான் இருப்பாங்க. இந்த வண்டியில் அடியில் படுத்திருக்காங்க, நமக்கு அது தெரியல, அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சிக்கங்க. என்னாச்சு? ம் எனது இது எல்லாம் முறைக்கிறாங்க, பேசாம அப்படியே ஓரமாக போய் நிந்திர வேண்டியதான். ஆ சரோஜாக்கா வந்துட்டாங்க, சரோஜாக்கா வந்துட்டாங்க. ஏன் சின்ன நம்ம இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிற இந்த ஈஸ்வரி கூட வந்து சண்டை போட போகிறோம், எதுவும் ஆயுதம்லாம் கொண்டு வரலையா?
பயங்கரமான ஒரு ஆயுதம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆஹா, அப்படி என்ன ஆயுதம் chinnaponnu?
காதை கொண்டாங்க.
ஆஹா, ஆ சரியான ஆயுதம் தான் chinnaponnu.
ம் எங்களுக்கு தெரியும், நீங்க மூடிட்டு போங்க நாலு முடி. ஐய் பார்த்து கழுத்து சுருக்கு பிடிச்சிக்க போகுது.
ஏக்கா சரோஜாக்கா, chinnaponnu எல்லாத்தையும் சொன்னா கேட்டோன்னே ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டுக்கா. ஆனால் கவலைப்படாதீங்க, இவ்வளோ பேர் இருக்கோம்ல, பிரீத்தி வாழ்க்கைக்கு என்ன ஏதுன்னு பார்த்துருவோம் அக்கா. இதுக்கு மேலே என்ன ஏதுன்னு பார்க்கறது லட்சுமி. ஆ இப்படி பின்னாடி வந்து தாலி கட்டிட்டானே. அக்கா எதுக்கு கவலைப்படுறீங்க? அதுக்கு தான் இத்தனை பேர் நாங்கள் வந்திருக்கோம்ல, இன்னைக்கு அவ்வளோ ஒரு வழி பண்ணிடுவோம். ஏம்மா எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேச்சுக்கம்மா, என் பிள்ளையோட வாழ்க்கை இதில் இருக்கு. அம்மா நம்ம எதுக்குமா வந்து இங்கே நின்றுட்டு கிடக்கோம்? ஆ வாங்கம்மா வீட்டுக்கு போகலாம். இது ஒரு கயிறு அவ்வளோதான், அதை தூக்கி போட்டுட்டாலே சரியா போயிடுமா. எதுக்குமா இதுக்காக இவங்க வீட்டு முன்னாடி வந்து நம்ம நின்றுக்கிட்டு கிடக்கணும்? அப்படி சொல்லாத பிரீத்தி, இதுதான் உன் வாழ்க்கையே. உன் வாழ்க்கை இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல பிரீத்தி.
ஏக்கா கவலைப்படாதீங்க, இப்ப போடுற சண்டையில அவன் மண்டை உடையுது போறாங்க இன்னைக்கு. செல்லத்தாயி
ஏ சின்ன பொண்ணு, அந்த பொம்பளை பேரு ஈஸ்வரி, செல்லத்தாயி இல்லை. என் வீட்டு முன்னாடி நின்று என் பேரு இவ்வளோ சத்தமா கூப்பிடுற அளவுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு? என்ன இங்க என்ன மாநாடா நடக்குது? இத்தனை பேர் வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க? மரியாதை எல்லாரும் வெளியே போங்க.
ம் நியாயம் கேட்க வந்திருக்கோம்.
இங்க என்ன நியாயத்துக்கு குறையா போயிடுச்சு? நியாயம் கேட்கறதுக்கு இத்தனை பெரிய மனுஷங்க வந்திருக்கீங்க. ஏம்மா உங்க வீட்டு பையன் பிரீத்தி கழுத்துல தாலி கட்டியிருக்கானே, இதை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? தெரியாத மாதிரி நின்றுட்டு இருக்க. அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது என் அண்ணிக்கிட்டையும் அண்ணன்கிட்டையும் தெளிவா ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுக்காக நியாயம் கேட்டுட்டு இத்தனை பேர் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இந்தாங்க சொத்து எழுதி வச்சாதான் வீட்டில் வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துல நியாயம்? எனக்கு தெரிஞ்ச நியாயம் அதுதான். உங்க யாருக்கும் இங்கே வேலை இல்லை, முதல்ல வெளியே போங்க, இல்லைன்னா வாட்ச்மேனை கூப்பிட்டு வெளியே தள்ள வேண்டியது வர சொல்லிட்டேன்.
நானும் அப்போதுலேருந்து பார்த்துட்டு கிடக்க என்ன தம்மா தூணு இருந்துக்கிட்டு இவ்வளோ பேச்சு பேசுவியா நீ? ஆ வாட்ச்மேனை கூப்பிடுவியாமே? கூப்பிடு, வாட்ச்மேனை கூப்பிடு. அவ்வளோதான் தெரிஞ்சுக்க உனக்கு.
ஏட்டி பானு, வா வா, சின்ன பொண்ணுக்கு தோதுவா நம்மளும் பேசுவோம், அப்பதான் இவளுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆ சரிங்க சரிங்கக்கா.
நானும் பார்த்துக்கிட்டே கிடக்க என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. என்ன நக்கல உனக்கு? பின்னாடி இருந்து பையனை தாலி கட்டுதான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு இப்போ என்னென்ன சொத்தை கொடு அதை கொடு இதை கொடு நீட்டு இருக்க. பொம்பளையா நீலாம்? அதானே. ஏன்பா தம்பி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையா? ம், உங்க அம்மா கல்யாணம் பண்ணுன்னு சொன்னா உடனே கல்யாணம் பண்ணிடுவியா? ம், இத்தனை பேர் இருக்கோம் நாங்க, எங்களை கூப்பிடாம எப்படி நீ கல்யாணம் பண்ண? ஆ, நீ இப்போ ரிசப்ஷன் வச்சா வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? அதாச்சும் சொல்லுப்பா வாயை திறந்து. அம்மா
இங்க வந்து சோறு சோறுன்னு தான் கேக்குது. ஆ?
இந்த அம்மா, ஏய் சாந்தி இப்படி வா. ஏன்பா தம்பி, உங்க அம்மா சொன்னாங்கன்னா உனக்கு எங்கப்பா போச்சு? ஆ, ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்படி கெடுக்கிறோமேன்ற ஒரு மனசாட்சி இல்லையா உனக்கு? ஆ, அந்த பொண்ணு கூட வாழ்கிற வழியை பாருப்பா. உங்க அம்மா சொல்றது எதுவும் கேட்காத. சொத்தெல்லாம் கேட்குறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா?
இதுக்கெல்லாம் காரணமே இந்த அம்மா தான். நான் போட்டுன்னு செவனேன்னு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருந்தேன். என்னை கூட்டு வந்து இப்படி கல்யாணம் பண்ண வச்சுட்டு என்னை சாவடிக்கிறாங்க எல்லாம் சேர்ந்து.
விக்ரம் வீட்டுக்குள்ள போ. இவங்களை எப்படி டீல் பண்ணுறதை நான் பார்த்துக்கிறேன், நீ உள்ள போ. பண்ற வேலையெல்லாம் கேவலமான வேலை, இதில் டீல் பண்ணிக்கிறீங்களாமே. டீல் என்ன டீல் பண்ணுவீங்க? இங்க பாரு, உங்ககிட்ட பேசணும்னா எனக்கு அவசியம் கிடையாது. நேற்று என்ன சொல்லணுமோ அதை தெளிவாக சொல்லியாச்சு. அந்த டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க பொண்ணு இங்கே இங்கே வாழணும் அப்படின்னா வாழ்ந்துட்டு போட்டோம், அதை பற்றி நான் எதுவும் சொல்லலை. இது என்ன இது திருட்டு தரமா பின்னாடி கிளம்பிட்டு டாக்குமெண்ட் எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னா அது என்ன கதை? அது எனக்கு ஒன்றும் புரியலையே. அதுக்கு நீ தாலி கட்டாமலே இருந்திருக்கணும்ல. புரியலன்னு எங்கள் அண்ணனுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கோ. ஈஸ்வரி, அந்த டாக்குமெண்ட் விஷயமா தான் அண்ணன் வெளியே போய் பார்க்க போயிருக்காரு. என் பொண்ணு உன் வீட்டில் வாழட்டும், வாழ விடு ஈஸ்வரி. அந்த வீடை எழுதி கொடுக்க போகிறாங்களா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து? அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் எப்படி வாழ முடியும்? ஐயோ கடவுளே. டாக்குமெண்ட் கைக்கு வரட்டும், பிறகு உங்கள் பொண்ணு என் வீட்டுக்குள்ளே வரலாம். கல்யாணம் பொண்ணை நான் எப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறது? அவள் புருஷன் வீட்டை தானே விட்டுட்டு போகணும்.
ஐயோ கடவுளே, நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ நானும் ஒன்னாம் சேர்ந்து வாழ போகிறோம்னு நினச்சாலே பயமா இருக்குடா எவ்வா.
விக்ரம் உள்ள போ.
உனக்கு இங்கே வாழ்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தயவு செஞ்சு இங்கே வராத, உங்கள் அம்மா வீட்லேயே இரு.
நீ இதை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நீ யோசிக்கலையா?
இங்கே பாரு, எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடியாது. உன்னால் இங்கே வாழ முடியாது, அது ரொம்ப கஷ்டம். புரிஞ்சுதா? உங்கள் அம்மா வீட்லேயே நீ இரு, நான் டிவோர்ஸ் கொடுக்குறேன்.
நீ இதெல்லாம் ஏன் பண்ற?
அது நான் சொன்னால் உனக்கு புரியாது. நீ உன் வீட்டுக்கு கிளம்பு.
நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ என் கழுத்தில் தாலி கட்டிட்ட அப்புறம் கூட எங்கள் அம்மா வீட்டில் என்ன கூட்டு போய் வச்சுப்பாங்கன்னு? ஆ, இப்போ நான் எங்கே போகிறதுனே தெரியாமல் இருக்கேன். அதுக்கு காரணம் நீ நீ மட்டும்தான்.
இதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் நீ இங்கே வந்தால் ரொம்ப கஷ்டப்படுவ, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ.
நீ தான் ஆல்ரெடி என்னை கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிட்டியே, இதுக்கு மேலேயும் எனக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது.
ச்சே, சொன்னால் புரிய மாட்டேங்குது.